LakshmiAgarwal அவங்களுடைய வலியை ஒரு புரட்சியா மாத்தினாங்க. ஸ்டாப் சேல் ஆசிட்ன்ற பிரச்சாரத்தை தொடங்கி ஆசிட் அட்டாக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா பணியாற்றினாங்க. ஆக்ராவில் ஹீரோஸ் ஹேங் அவுட் என்ற கெஃபேயை தொடங்கி அங்க ஆசிட் தாக்குதலால பாதிக்கப்பட்டவங்க வேலை செய்து எப்படி சமூகத்தோட இணைஞ்சு வாழணுன்றத கத்துக்கிறாங்க. லக்ஷ்மி சான் ஃபவுண்டேஷனை ஸ்டார்ட் பண்ணி அவங்களே ஒரு டிவி ஹோஸ்டா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா மாறி அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. 2020ல தீபிகா படுகோன் நடிச்சு வெளிவந்த சப்பாக் மூவி உலகத்துக்கு லக்ஷ்மி அகர்வாலோட கதையை சொல்லுச்சு. 2014 யூஎஸ்ஏல மிஷல் ஒபாமா கையால International Woman of Courage award வாங்கினாங்க. 2019 யுனிசெஃப் மினிஸ்ட்ரியில இருந்து உமன் எம்பவர்மெண்ட் அவார்ட் வாங்கினாங்க. லக்ஷ்மியோட இந்த ஸ்டோரி நமக்கு ஒரு உத்வேகமா இருக்கு. லக்ஷ்மி எப்பவும் சொல்ற ஒரு விஷயம், நான் ஒரு பாதிக்கப்பட்டவ இல்லை, நான் ஒரு போராளி. லக்ஷ்மியோட வாழ்க்கை நம்மளுக்கு பல பாடங்களை கற்பிக்குது. உங்களுடைய மிகப்பெரிய வலியை ஒரு மாற்றத்திற்காக பயன்படுத்துங்க. உண்மையான அழகு உங்களுடைய மனசுலயும் உங்க செயல்லையும் இருக்குது. எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால உங்களால மீண்டு வர முடியும். LakshmiAgarwal ஆசிட் அட்டாக் மூலியமா தன்னுடைய கனவுகளை இழக்கல, அதுக்கு பதிலா மத்தவங்களுடைய கனவுகளுக்கு ஒரு வழிகாட்டியா மாறினாங்க. இன்றும் ஒரு மாற்றத்தின் குரலா, ஒரு தன்னம்பிக்கை மிக்க பெண்ணா வாழ்றாங்க. லக்ஷ்மி அகர்வாலோட இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்க. Thank you.